நேற்றைய தினம் இயக்குனரும் நடிகருமான மனோஜ் பாரதிராஜா அவர்கள் வந்து மாரடைப்பினால் உயிரிழந்தது மக்கள் மத்தியில் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. சமீப காலமாகவே முன்னாடி இல்லாத அளவுக்கு ரொம்ப அதிகமாக நம்ம இதை கேள்விப்பட்டுட்டு வரோம் இல்லையா? மாரடைப்பினால திடீர்னு இறந்துட்டாங்க, நல்ல உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க, திடீர்னு அவங்க வந்து மாரடைப்பினால உயிர் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்லாம். இது எதனால் நடக்குது? மாரடைப்பு அப்படின்னு நம்ம பொதுவாக தமிழில் சொல்கிறோம். ஆனால் ஆங்கிலத்தில் சொல்லும் போது ரெண்டு பதங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ரெண்டுத்துக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஹார்ட் அட்டாக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக நம்ம வந்து நிறைய விஷயம் சொல்லுவோம்ல, இந்த செடென்டரி லைஃப் ஸ்டைல், அதாவது ஒரே இடத்துல உட்காந்துருக்குது, பெருசாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இல்லாமல் இருக்குது, over cholesterol, over B P, smoking, alcohol, அதுக்கப்புறம் தடை செய்யப்பட்ட தடை செய்யப்பட்ட மற்ற ட்ரக்ஸை யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான ரீசன்ஸ்னால ரத்த குழாயில் ஏற்படுற அடைப்பு நாளாக நாளாக அதிகமாகி அதிகமாகி இல்லை ஏதாவது கிளாட் ஆகி அது வந்து ஒரு நாள் டக்குன்னு ஒரு ஃபெயிலியருக்கு வழிவகை செய்யும். அப்போ ஹார்ட் வந்து துடிக்கிறத நின்றுடும், அதை சுற்றி இருக்கிற இடத்துக்குலாம் ஆக்சிஜன் போகாமல் ஒன்று ஒன்றா ஃபெயிலியர் ஆகிட்டே வரும். இது வந்து ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னா அது வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபெயிலியர், அதாவது போய் சேர வேண்டிய சிக்னல்ஸ் வந்து சரியாக போகாமல் டக்குன்னு ஒரே சமயத்தில் ஹார்ட் வந்து துடிக்கிறத நிறுத்திடும். உடனடியாக உடம்புல இருக்க எல்லா பார்ட்ஸையும் அதை அஃபெக்ட் பண்ணும். பிரெயினில் ஆரம்பித்து எல்லா பார்ட்ஸையும் அஃபெக்ட் பண்ணும். அவங்க இமீடியட்டாக அன்கான்ஷியஸ் ஆயிடுவாங்க. நீங்கள் ஹார்ட் அட்டாக் வர்றவங்கள பார்த்தீங்க அப்படின்னா நெஞ்ச பிடிச்சிப்பாங்க, வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டு போக டைம் இருக்கும். கார்டியாக் அரெஸ்ட்னு வரப்போ அந்த சிம்டம்ஸ் எதுவுமே இருக்காது, டக்குன்னு அப்படியே சரிஞ்சிருவாங்க, உயிர் பிரிஞ்சிரும். நிறைய சுச்சுவேஷன்ஸ் நம்ம பார்க்குறோம். இதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த லைஃப் ஸ்டைல் ரீசன்ஸ்லாம் ஹார்ட் அட்டாக் காரணமாக சொல்கிற மாதிரி ஹார்ட் அட்டாக்கான காரணங்கள் இருக்குல்ல, இதயம் வீக்காக இருக்கிறது, சரியான ஹெல்த்தியான டயட் இல்லாமல் இருக்கிறது, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறது, ஜெனட்டிக் ரீசன்ஸ், இதெல்லாம் தான் கார்டியாக் அரெஸ்ட்டுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஹார்ட் அட்டாக்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணாலே பெரும்பாலும் சரி பண்ணிடலாம். ஸ்மோக் பண்ணுறவங்க ஸ்மோக் பண்ணுற நிறுத்துறது மூலமாகவோ, இல்லை ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறதை குறைச்சிக்கிறது மூலமாகவோ, எக்ஸசைஸ் ப்ராப்பராக பண்ணுறது மூலமாகவோ இதை நம்ம நிறுத்திடலாம். கார்டியாக் அரெஸ்ட்னு வரும்போது வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கவங்களே கூட டக்குன்னு சரிஞ்சு விழுறதை நம்ம பார்ப்போம். உதாரணத்துக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு காவல்துறையை சேர்ந்த ஒருத்தர் வந்து டென்னிஸ் விளையாடிட்டு இருக்கும்போது டக்குன்னு விழுந்துட்டார். ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்க நிறைய பேர் வந்து டக்குன்னு விழுந்து இறந்து போகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்ல. இதுக்கான ரீசன்ஸ் என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஜெனட்டிக் ரீசன்ஸாக இருக்கலாம், இன் ஜென்ரல் ஹார்ட் வீக்காக இருக்கலாம். அப்போ இது எப்படி நம்ம தடுக்கிறது? லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணாலுமே இது வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ஒரே வழி வந்து ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து ரெகுலராக நம்ம டாக்டர்கிட்ட போய் நம்ம ஹார்ட்டை வந்து ஸ்க்ரீன் பண்ணிக்கிறது. நிறைய டெஸ்ட்லாம் இருக்குங்க, மெடிக்கல் டெஸ்ட்லாம் இருக்குது. ஸோ அந்த டெஸ்ட் மூலமாக வந்து நம்மளுடைய பிரைமரி கேர் ஃபிசிஷியன், நம்ம ஃபேமிலி டாக்டர்னு சொல்லுவோம்ல, அவங்ககிட்ட போனீங்க அப்படின்னா அவங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்றத அவங்க சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அது சார்ந்த கார்டியாலஜிஸ்ட் மாதிரியான ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்து நம்ம ஹெல்த்தை ரெகுலேட் பண்ணிக்கிறது இதுக்கு ஒரு முக்கியமான வழியாக அமையும், இதை குறைச்சிக்கிறதுக்கான வழியாக அமையும். இதை பற்றிலாம் பேசும்போது நிறைய பேர் என்ன நினச்சிப்பாங்க அப்படின்னா, ஐயோ எனக்கு லேசாக தலைவலிக்குது, அப்போ கார்டியாக் அரெஸ்ட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி எந்த நோய் எந்த சிக்கலை பற்றி பேசினாலும் அது தனக்கு இருக்கிறதா நினச்சிக்கிட்டு ஒரு சில பேர் வந்து டென்ஷன் ஆகிடுவாங்க, ஸ்ட்ரெஸ் ஆகிடுவாங்க. எந்த நோயை பற்றியும் தெரிஞ்சுக்கோங்க, அதுலேருந்து எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறதுன்றதை பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு ஒரு முன் முடிவுக்கு வந்துடாதீங்க. ஸோ கார்டியாக் அரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இனிமேல் நம்ம வந்து யாரையும் இழக்கக்கூடாது அப்படின்னா ப்ராப்பரான டயட் இருக்கிறது, ஹார்ட் இஷ்யூஸ் வராமல் பார்த்துக்கிறது, அதாவது சரியான உணவு, சரியான தூக்கம், ஸ்ட்ரெஸ் இல்லாத லைஃப் ஸ்டைல், அதே மாதிரி இந்த தீய பழக்கங்கள், ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் அந்த மாதிரி தீய பழக்கங்கள் பக்கம் போகாது, இதெல்லாம் நம்ம ப்ரிவென்ட் பண்ணுவோம். பண்ணுறதன் மூலமாக ஹார்ட் அட்டாக் குறையும். ஹார்ட் அட்டாக் குறையிறதன் மூலமாக கார்டியாக் அரெஸ்ட்டோ இல்லை ஜென்ரல் கார்டியாக் இஷ்யூஸோ குறையும். அதை தாண்டி சில ஸ்டடீஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, எக்ஸ்ட்ரீம் ஃபிசிக்கல் எக்ஸர்ஷன், அதாவது ஜிம்முக்கு போகிறவங்க அஞ்சு கிலோ பத்து கிலோ தூக்கிட்டு இருக்க இடத்துல டக்குன்னு ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோ தூக்குறாங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் ஓடிட்டு இருக்கவங்க டக்குன்னு ஒரே நாள் ஒரு பத்து கிலோமீட்டர் ஓடுறாங்க அப்படின்னா அப்போ கூட கார்டியாக் அரெஸ்ட் வருமா. ஸோ இந்த எக்ஸ்ட்ரீம் ஒர்க் அவுட் பண்ணாமல் ப்ராப்பராக ஒரு கைடன்ஸ் எடுத்துகிட்டு நாம் ஒர்க் அவுட் பண்ணுவோம். இதுதான் நம்ம பார்க்குற இந்த ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கவங்க, மேரத்தான் ஓடிட்டு இருக்கவங்க, இவங்க எல்லாருமே வந்து சடனாக உயிர் பிரியறது காரணம் நம்ம என்னமோன்னு சொல்லி பயப்படுறோம். பட் அதுக்கான ரீசன் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சிம்பிளான ரீசனாக தான் இருக்குது. இந்த சிம்பிளான ரீசனுக்காக நம்ம ஹார்ட்டை நம்ம வீக் ஆக்கிக்க வேண்டாம், நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிக்க வேண்டாம். இந்த கைடன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதை தவிர உங்களுக்கு தகவல்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலி டாக்டரை கான்டாக்ட் பண்ணுங்கள், ப்ராப்பரான மருத்துவர் அணுகுங்க. இதை பற்றி பயப்படாமல் இனிமேல் நம்ம ஹார்ட் ஹெல்த்தை நல்லபடியாக பார்த்துப்போம்.